Guys, welcome back to our channel. இந்த வீடியோவில் பூக்கள் தொடர்பான இன்ட்ரெஸ்டிங்கான பொதுறிவு வினாக்கள் மொத்தம் பத்து பொதுறிவு வினாக்கள் வழங்கப்படும். ஒவ்வொரு வினாவிற்கும் விடையளிப்பதற்கு ஐந்து வினாடிகள் வழங்கப்படும். வீடியோவை நிறுத்தாமல் விடையளிப்பது சிறந்தது. மறக்காம வீடியோ இறுதியில் கமெண்ட்ல சொல்லுங்க எத்தனை வினாக்களுக்கு விடையளித்தீங்கண்டு. இன்றைய முதலாவது வினா, Tamil Nadu இன் மாநில மலர் எது? ஏ செங்காந்தல் மலர், பி ரோஜா, சி தாமரை, டி மல்லிகை. சரியான விடை ஏ செங்காந்தல் மலர். வினா இரண்டு, பூக்களின் எந்த பகுதி கருத்தரித்த பிறகு பழமாக மாறுகிறது? ஏ மகரந்தக்கூடு, பி புள்ளிவட்டம், சி சூல்பை, டி சூல்முடி. சரியான விடை சி சூல்பை. வினா மூன்று, மிகப்பெரிய பூக்கொத்தாக கருதப்படும் மலர் எது? ஏ தாமரை, பி சூரியகாந்தி, சி ரோஜா, டி மல்லிகை. சரியான விடை பி சூரியகாந்தி. வினா நான்கு, பூக்களின் ராணி என்று அழைக்கப்படும் மலர் எது? ஏ தாமரை, பி அல்லி, சி மல்லிகை, டி ரோஜா. சரியான விடை டி ரோஜா. வினா ஐந்து, மலர் மொட்டுக்களிலிருந்து பெறப்பட்டு நறுமணமூட்டியாக பயன்படுத்தப்படும் பொருள் எது? ஏ ஏலக்காய், பி மஞ்சள், சி கராம்பு, டி மிளகு.
சரியான விடை சி கராம்பு. வினா ஆறு. உடலின் சூட்டை தணிக்கும் குணம் கொண்ட மஞ்சள் நிற மலர் எது? ஏ ரோஜா, பி ஆவாரம்பூ, சி சாமந்தி, டி தாளம்பூ. சரியான விடை பி ஆவாரம்பூ. வினா ஏழு. வெனிலா நறுமணம் மற்றும் சுவைக்காக பயன்படுத்தப்படும் தாவரத்தின் பூ எது? ஏ ரோஜா, பி மல்லிகை, C tulip, D orchid. சரியான விடை டி ஆர்கிட். வினா எட்டு. மிகவும் கடினமான சூழ்நிலைகளிலும் பூக்கும் தன்மையுடைய பூ எது? ஏ துலிப், பி சாமந்தி, சி அல்லி, டி ஹைபிஸ்கஸ். சரியான விடை பி சாமந்தி. வினா ஒன்பது. பட்டுப்பூச்சியின் உணவாக பயன்படும் இலைகளை கொண்ட பூக்கும் தாவரம் எது? ஏ வாழை, பி கரும்பு, சி மல்பெரி, டி பருத்தி. சரியான விடை சி மல்பெரி. இன்றைய பத்தாவது மற்றும் இறுதி வினா. பத்மஸ்ரீ, பத்மபூஷன் மற்றும் பத்ம விபூஷன் ஆகிய விருதுகளின் பெயரிலுள்ள பத்ம என்ற வார்த்தை எந்த பூவை குறிக்கிறது? ஏ தாமரை, பி அல்லி, சி மல்லிகை, டி ரோஜா.
சரியான விடை ஏ தாமரை. மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க பத்துக்கு எத்தனை வினாக்களுக்கு நீங்க சரியாக விடையளித்தீங்கன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, உங்களுக்கு பயனுடையதா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you.